ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வழக்கறிஞர் சமூக செயற்பாட்டாளர் Rama Vairamuthu அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆளுநர் ரவியினுடைய பதவி நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரமாக பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. அவர் பதவி 31ஆம் தேதியோடு முடிவடைகின்ற நிலையில் அவருக்கு தொடர்ந்து கண்டினியூ ஆவாரா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. அவரும் டெல்லியிலேயே இருக்கிறாரு. டெல்லியில் தொடர்ந்து அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். இதெல்லாம் வைத்தபோது பதவி நீட்டிப்புக்காக தான் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பலர் இல்லைங்க, தமிழக அரசை வழக்கம் போல் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போகிறாரு, ஆம்ஸ்ட்ராங் மனைவி வந்து சந்திச்சாங்க, சட்டம் ஒழுங்கு இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போவார் அப்படின்னு 2-3 ஊகங்களாக வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு நான் பேட்டி எடுத்த எல்லா பத்திரிகையாளர்களும் சொன்னது இல்லைங்க, பதவியை எப்படியாவது நீட்டிங்க, ஆளுநர் பதவி எனக்கு தொடரணும், 5 வருஷம் தாண்டினாலும் ரெண்டாவது டைமும் எனக்கு தாங்க அப்படின்னு கேட்பதற்கு தான் போயிருக்கிறார் அப்படின்னு தகவல் வந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மூத்த வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு, ரெண்டாவது முறையாக அவரை பதவி நீட்டிக்கிற ஐடியா உங்களுக்கு இருக்கா, எனக்கு அது தெரிஞ்சாகணும்னு ஒரு லெட்டர் போட்டிருக்காரு அமித்ஷாக்கு. அதில் இரண்டாவது முறையாக இவரை பதவி நீட்டிக்க கூடாது, ஆனால் நீடித்தால் நான் கண்டிப்பாக வழக்கு தொடுவேன், கான்ஸ்டியூஷன் அடிப்படையிலேயே நான் வழக்கு தொடர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அமித்ஷாவுக்கு வந்து பகிரங்கமாக கடிதம் எழுதியிருக்கிறாரு. நீங்கள் ஒரு வழக்கறிஞராக முதல் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது RN.ravi அவர்களுடைய பதவி நீட்டிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் மூத்த வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் அப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் அமித்ஷாக்கு. இந்த கடிதத்துல பாத்தீங்கன்னா அதனுடைய உள்ளம்சம் என்ன, உள்ளடக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 கேள்விகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் அவர் கேட்டிருக்கார். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, RN.ravi அவர்களுடைய பதவி வந்து ஜூலை 31ஆம் தேதியோடு முடிகிறது. அதற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள், அவரை வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக மீண்டும் மறு நியமனம் செய்வதற்கு நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீர்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னொரு புதிய ஆளுநர் நியமிக்கப்படும் வரை RN.ravi அவர்களுடைய பதவி நீட்டிக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. மூன்றாவதாக, புதிய ஆளுநரை நியமிப்பதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்கி விட்டீர்களா அப்படிங்கிற அந்த மாதிரியான திட்டம் உங்கள்கிட்ட பரிசீலனையில் இருக்கிறதா அப்படிங்கிற இந்த 3 கேள்விகளுக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் எனக்கு பதிலளிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுவிட்டு நிறைவாக அதிலே என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மீண்டும் நீங்கள் ஒருவேளை வந்து RN.ravi அவர்களை தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக நியமித்தால் நான் அது வந்து அந்த நியமனம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று நான் வழக்கு தொடர்வேன் அப்படிங்கிறத அந்த கடிதத்தில் அவர் கூறியிருக்கிறார். இதுல வந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகிள் 155 தான் ஆளுநர் நியமனத்தை பற்றி பேசுகிறது. அதுல என்ன அப்படின்னா, ஒரு ஆளுநரை மீண்டும் அதே மாநிலத்துல நியமிக்க கூடாது அப்படிங்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் நேரடியா எதுவும் சொல்லப்படலை. ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் நியமிக்கப்பட்ட ஆளுநரை அந்த பட்டியல்கள் எல்லாம் வெவ்வேறு மாநிலங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு ஆளுநருக்கு அவர் வந்து மீண்டும் ஆளுநராக பதவி நியமனம் செய்ய மறு நியமனம் செய்யப்படும் பொழுது தான் பணியாற்றிய அதே மாநிலத்தில் அவரை மீண்டும் தொடரச் செய்வது மரபு அல்ல.
இப்போ நீங்க தமிழ்நாட்டினுடைய இதுவரை இருக்க எல்லா ஆளுநரையும் தொடர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆளுநர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வேறு மாநில ஆளுநராக மாற்றப்படுவார்கள். அந்த மாதிரி தான் போயிடுவாங்களே தவிர அதே தான் பணியாற்றிய மாநிலத்திலேயே மீண்டும் வந்து அவரையே வந்து மறுபடியும் தொடர்ச்சியாக இப்ப எப்படி அந்த மாதிரி நியமிப்பது வந்து இதுவரைக்கும் மரபு இல்லை. தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது. உதாரணத்துக்கு கேரளா எடுத்து பார்க்கலாம், எந்த மாநிலத்தை எடுத்து பார்த்தாலும் அதே அவருக்கு அதே குறிப்பிட்ட நபர் அதே மாநிலத்திற்கு மீண்டும் ஆளுநராக நியமிப்பதில்லை அப்படிங்கிற அந்த மரபு இதுவரை பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. ஆகவே அதை அடிப்படையாக வைத்துதான் அவர் வந்து இது போன்ற ஒரு வழக்கை வந்து தொடர்வேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து நீண்ட காலமாகவே நாம் முன்னெடுத்து வருகிற அந்த மாநில சுயாட்சி கொள்கை, தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் 1974 வந்து சட்டமன்றத்திலேயே நிறைவேற்றப்பட்டது தீர்மானமாக. அதற்கு முன்பாகவே வந்து அவர் ஒரு கமிட்டி போட்டார். தலைவர் கலைஞர் வந்து நீதிபதி ராஜமன்னார் குழு அப்படின்னு சொல்லி மத்திய மாநில அரசுகளுடைய உறவு பற்றி ஆராய்வதற்காக மாநிலங்களின் உரிமைகளை பெறுவது எப்படி அப்படிங்கிறத பத்தி சிந்திப்பதற்காக அவர் அண்ணா மறைந்த பிறகு முதல் முறையாக தலைவர் கலைஞர் முதலமைச்சரான உடனேயே டெல்லிக்கு போய் ஆட்சியாளர்களை சந்தித்த பிறகு அங்கே இருக்க ஊடகத்தினரிடம் பேட்டி கொடுக்கும் போதே அவர் இதை அறிவிப்பை வெளியிட்டார். மாநில சுயாட்சி கொள்கை வந்து அது பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம்னு சொல்லிட்டு நீதிபதி ராஜமன்னார் அவர்களை தலைவராகவும் அதே போல லட்சுமணசாமி முதலியார், சந்திரா ரெட்டி ஆகிய இருவரை உறுப்பினர்களாகவும் நியமித்து அது ஒரு கமிட்டி, ஒரு குழு போடப்பட்டது. அந்த குழு வந்து ஆராய்ந்து அவர்கள் கொடுத்த மாநில சுயாட்சியில் அவர்கள் கொடுத்த மிக முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் நியமிக்கப்படும் பொழுது அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாநில அரசோடு கலந்தாலோசித்த பிறகுதான் அவரை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருவர் அல்லது இருவர் வந்து நீங்க ஒரு பரிந்துரையா வச்சுக்கிட்டு அந்த பரிந்துரையில வந்து அவங்க கேட்கலாம். ஆனால் இது எப்பொழுது கையாளப்படுகிறது அப்படின்னா, தான் சார்ந்திருக்க ஒன்றியத்திலே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் ஆளுகிற மாநிலத்தில் இதை பின்பற்றாங்க. இப்போ நீங்க போய் மேற்கு வங்காளத்திலையும் கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆட்சிக்கு இணையாக ஒரு இணை அரசாங்கத்தை நடத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஆளுநரை நீங்க அவங்க போய் உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லையும் நியமிப்பாங்கன்னா நியமிக்க மாட்டாங்க. அவர்களுடைய ஆளுகிற மாநிலத்தில் அவங்க வந்து அவர்களுக்கு தேவையான ஒரு தலையாட்டி பொம்மை ரப்பர் ஸ்டாம்ப் போன்ற ஆளுநர்கள் நியமித்து விட்டு எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்தில் இப்படிப்பட்டவர்களை நியமித்து அதன் மூலமாக எதிர்கட்சிகளுக்கு தொல்லையை தர வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த ஆளுங்கட்சியுடைய திட்டமாக இருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஆளுநர் RN.ravi அவர்கள் இரண்டாம் முறையாக நியமிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கடிதம் வந்து பேசுகிறது. ஒருவேளை அவர் நியமிக்கப்பட்டால் அவர் மீண்டும் வந்து நீதிமன்றத்தை நாடுவேன்னு சொல்லியிருக்கார். RN.ravi விஷயத்துல ஏற்கனவே நீதிமன்றத்தில் பல முறை அவர் கண்டிக்கப்பட்டவர். அவர் வந்து பேரறிவாளன் உடைய விடுதலையாக இருக்கட்டும், அதே போல வந்து நீட் மசோதாவை இரண்டாம் முறை திருப்பி அனுப்பியது, இது போன்ற வந்து பல்வேறு, அதாவது தமிழ்நாடு அரசு வந்து நேரடியாகவே வழக்கு
ஆளுநர் சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்த காட்சிகள் நடைபெற்றது.
அதாவது ஆளுநர் உரை வந்து மக்கள் இவங்க அரசு கொடுத்த உரையை மாற்றி தன்னுடைய சுய விருப்பத்துக்காக அந்த உரையவே அவர் மாற்றினார். அப்ப அந்த உரை மாற்றியதற்கு கண்டன தீர்மானத்தை அவை பதிவு செய்யும் பொழுது அங்கிருந்து அவையை விட்டு அவர் ஓடியதெல்லாம் வரலாறு. குறிப்பா நீதிமன்றத்தில் அவர் பட்ட கண்டனங்களை மட்டும் பேசுறோம் சொல்றோம் அப்படின்னா, அவர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு சட்ட முன்வடிவுகளுக்கும் ஆளுநர் வந்து தேவையற்ற காலதாமதம் செய்கிறார். ஏற்கனவே பேரறிவாளனுடைய வழக்கில் தீர்ப்பிலேயே சொல்லப்பட்டது, அது இன்ஆர்டினேட் டிலே, அதாவது தேவையற்ற காலதாமதம் என்கிற பதத்தை வந்து நீதியரசர்கள் பயன்படுத்தினார். அதே போல வந்து இந்த ஒவ்வொரு சட்ட முன்முடிவுகளையும் அவர் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு கால வரையறை நிர்ணயிக்கப்படணும். ஒரு மாநில அரசிலிருந்து ஒரு சட்ட மசோதா போகுதுன்னா அதற்கு ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு வந்து ஆளுநர் முடிவெடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையறை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்கிற வழக்கு தான் வந்து இன்னும் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கினுடைய ஒரு விசாரணையின் போதுதான் ஒரு குறிப்பிட்ட மசோதாக்களுக்கு மட்டும் அவர் ஒப்புதல் கொடுத்தார். இது போக அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்களுடைய பதவியேற்பு, அதற்கும் வேண்டுமென்றே அவர் பதவியேற்பு செய்து வைக்க மாட்டேன் என்று மறுத்தார். தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. இறுதியாக வந்து நீங்க பண்ணி வைக்கிறீங்களா இல்ல நாங்க பண்ணவா என்கிற அளவுக்கு வந்து நீதியரசர்கள் ஒரு கடும் கண்டனத்தை எழுப்பிய பிறகு வந்து வேக வேகமா வந்து அவர் வந்து பதவியேற்பு செய்து வைத்தார். இன்னைக்கு 5 மணிக்குள்ள நீ முடிவை சொல்லணும் என்று உச்சநீதிமன்றம் கெடு நிர்ணயித்த பிறகு மதியம் 3 மணிக்கு வந்து பதவியேற்று வைக்கிறேன் அப்படின்னு காலையில 12 மணிக்கு கோர்ட்ல சொன்னாங்க. ஆக இப்படி தொடர்ச்சியாக நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளாகி இருப்பவர், அதே போல தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வை மதிக்காதவர் அப்படிங்கிறதா நீங்க சொன்ன அந்த சட்டமன்றத்திலிருந்து அவர் வெளியே சென்ற சம்பவம். அதே போல தமிழ்நாடு என்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் தமிழகம் என்கிற வார்த்தையை பயன்படுத்த தொடங்கி அதற்கு கண்டனம் தெரிவித்து ஒரு தேநீர் விருந்துக்கெல்லாம் 2 அழைப்பிதழ்,
அது தமிழ்நாடுங்கிறது ஒரு பிரிவினை அல்ல. அவங்க தமிழ்நாடுங்கிறத வலதுசாரிகள் என்ன சொன்னாங்க, இது என்ன எல்லா ஸ்டேட்டும் ஒழுங்கா இருக்கு, இவங்க மட்டும் நாடுன்னு வச்சுக்கிறாங்க, they are separatist, எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளுக்கு பிரிவினைவாத மனநிலை தான் அப்படிங்கிற மாதிரி அந்த டோன்ல அதை கொண்டு போய் அதை நியாயப்படுத்த முயற்சிச்சாங்க. ஆனா என்னன்னா ஆளுநரே அதை திருப்பி வாபஸ் பெற்ற சூழலை பார்த்தோம்.
அதான் அந்த ஒரு தேநீர் விருந்துக்கு 2 அழைப்பிதழ் அடிக்கப்பட்டது. உடனடியா வந்து பாத்தீங்கன்னா அந்த அழைப்பிதழை திரும்ப பெற்றுவிட்டு தமிழ்நாடு என்று சொல்லியே இன்னொரு அழைப்பிதழை அடித்தார். இன்னொன்று வந்து இவங்க காலங்காலமாக இந்த வார்த்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது இப்போதல்ல, அண்ணாவிடமே மாநிலங்களவையில் எழுப்பப்பட்டதுதான். நாட்டுக்குள்ளேயே நாடு கேட்கிறீர்களா அப்படின்னு அண்ணாவை பார்த்தே கேட்டாங்க. அவர் மிக தெளிவா சொன்னார், இந்தியாவே ஒரு நாடல்ல, இந்தியா ஒரு துணைக்கண்டம் அப்படின்றத அங்கே மாநிலங்களவையிலேயே அவர் வந்து தெளிவுபடுத்தினார். ஆக இப்படி இருக்கிற சூழலில் RN.ravi அவர்கள் மீண்டும் நியமிக்கப்படுவது வந்து சட்ட ரீதியாகவும் செல்லுபடியாக இருக்காது. இன்னொன்று வந்து நீங்க தார்மீக அடிப்படையில் ஒரு மாநில அரசோடு சுமூக உறவை பேணாத ஒருவரை நீங்க மீண்டும் ஒரு முறை ஆளுநராக நியமிப்பது அப்படிங்கிறது வந்து அப்ரப்டா இந்த ஆட்சியை வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ணணும், இந்த ஆட்சியை வந்து தொல்லைப்படுத்துவதற்காகத்தான் நாங்க இவரை வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு நேரடியாகவே சொல்வதை போல இருக்கிறது. ஏன்னா வந்து கோர்ட்டு நேரடியா சொன்ன பிறகுதான் சிஎம் சந்திச்சு பேசினார். ஏன்னா அந்த சட்ட முன்வடிவுகள் வழக்குல பாத்தீங்கன்னா நீதிமன்றம் நேரடியா சொல்லுது, நீங்க ஏன் why don't you meet CM and have a tea அப்படின்னு கேட்கிறாங்க நீதியரசர்கள். அப்போ அதற்கு பிறகு வந்து அந்த உச்சநீதிமன்றம் சொன்னதற்காக வந்து அவர் சந்திச்சு பேசி அதன் அடிப்படையில் ஒரு 4-5 மசோதாவை வந்து நிறைவேற்றி கொடுத்தார். ஆக இப்படி தொடர்ச்சியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசோடு மோதல் போக்கை கடைபிடிக்கிற ஒருவர் வந்து இன்னும் ஒரு முறை நியமிக்கப்படுவது வந்து எந்த அடிப்படையிலேயுமே சரியானதல்ல. ஒருவேளை அப்படி ஒரு திட்டம் ஒன்றிய அரசுக்கு இருக்குமேயானால் இது போன்ற வழக்கு தொடர்வது அப்படிங்கிறது வந்து நமக்கு வேறு வழி இல்லை. கட்டாயமாக இப்படி ஒரு வழக்கு தொடரப்பட வேண்டியதுதான் வரும். ஏற்கனவே அவருக்கு வந்து நீதிமன்றத்தில் இது போன்ற சிக்கல்களை, கண்டனங்களை அவருக்கு சந்தித்திருப்பதாலே இதில் வந்து அவருக்கு எதிர்மறையான தீர்ப்பு வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
நீங்கள் வழக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நீங்களே ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீதிபதிகள் ஒரு வாசகம் கேட்டாங்க, நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சட்ட மசோதாவில் கையெழுத்து போடுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களுக்கு கேஸ் போட்டு செய்யணுமா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. உங்களுக்கு பயன்படுத்தியவர்கள் உச்ச வர வேண்டுமா?
கண்டிப்பா ஒவ்வொரு முறையும் இப்படி வர வேண்டுமா, ஒவ்வொரு மசோதா அனுப்பிட்டு கோர்ட்டுக்கு வரணுமானே கேட்டாங்க.
இதுக்கெல்லாம் ஒரு நேரம் கோர்ட்டுக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஐயா கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரியா அப்படின்னே அதுக்கு ஒரு கேஸ் போட்டு இதுக்கு ஒரு வழக்காடி நாங்கள் சொல்லி தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணுமா, இதே வார்த்தையை உச்சநீதிமன்றம் வந்து கேட்டது. இப்போ அந்த ஆளுநர் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா அப்படிங்கிறதையும் தமிழ்நாடு வழக்கு போடக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த காரணங்களை வந்து சொன்னீங்க. இப்போ இந்த இடத்துல தான் நுட்பமாக ஒரு விஷயத்தை நீங்கள் விளக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஆளுநர் மீதான அரசியலை பேசுனீங்க. ஆளுநர் அரசியல் என்பது மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்குது. தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிரான ஒரு அரசியலை தான் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தை அவர் ஏற்படுத்திட்டாருங்கிற அரசியல் காரணங்களை சொன்னீங்க, சட்ட நுணுக்கமாக பேசினாலும். இப்போ நான் முழுக்க முழுக்க சட்ட ரீதியாக கேட்குறேன், இதற்கு முன்பு இந்த மாதிரியான முன்மாதிரிகள் இருக்கா? ஒரு ஆளுநர் மீது வழக்கு போட்டு இவர் எங்களுக்கு வேணாம் என்று சொன்ன வரலாறு தமிழ்நாட்டுக்கோ பிற மாநிலங்களுக்கோ இருக்கா? சண்டை நடந்த வரலாறு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஜெயலலிதா அம்மையாரோட அந்த நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பீகாரில் நிறைய ஆளுநர்கள் வந்து எங்களை முடக்கிறாங்கன்னு வந்திருக்கும். பொம்மை வழக்குக்கு முன்னாடி நிறைய ஆளுநர் சண்டைகள் வந்திருக்கு. இப்போ இந்த இதுக்கு முன்மாதிரி இருக்கா? இவர் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரைட்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ இல்லை லா பாயிண்ட் படி நம்ம வழக்கு போட்டோ பண்ணுறதுக்கான முன்மாதிரிகள் இருக்கா?
நேரடியாக ஒரு ஆளுநருடைய நியமனத்தை எதிர்த்தான வழக்கு அப்படிங்கிறது இதற்கு முன்பாக முன்மாதிரி வழக்குகள் எதுவும் இல்லை. அதாவது எப்படின்னா, ஏன்னா அப்படி ஒரு சிக்கலே எழல. அதை தான் நான் சொன்னேன். மரபு என்னன்னா, மீண்டும் ஒரு முறை வந்து ஒருவருக்கு வந்து பிரச்சனை நேருது அப்படின்னா அந்த டைமே ஒண்ணு அவங்கள மாத்திருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். ஜூன் 30ஆம் தேதி 2001 கைது செய்யப்படும் பொழுது அங்கே ஒரு சிக்கல் வருது. உடனடியாக அப்போது ஆளுநராக இருந்த பாத்திமா பீவி வந்து மாற்றப்பட்டார்.
ஜூலை 1ஆம் தேதி வந்து பாத்திமா பீவி, ஏன்னா இவங்க மாநில அரசு கலைஞரை பழிவாங்குகிற ஒரு செயலை செயல்படுத்தும் பொழுது ஆளுநர் வந்து அதை கண்டும் காணாமல் இருந்தார் என்று ஒன்றிய அரசு நேரடியாக ஆளுநர் மீது நடவடிக்கை எடுத்தது. ஓ, அது மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இது போன்ற வழக்குகள் இப்படி சிக்கல்கள் நேரும் பொழுதே வந்து தார்மீக அடிப்படையில் ஆளுநர்கள் பதவி விலகியிருக்காங்க. இப்போ நம்ம வழக்கு தொடர்ந்து இதே மாதிரி சட்ட முன்வடிவுகளுக்கெல்லாம் ஒப்புதல் தரல என்ற வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதே போன்ற ஒரு வழக்கு பஞ்சாபுக்குள்ள ஆளுநருக்கு எதிராக நடந்தது, பன்வாரிலால் புரோஹித். ஆனா அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது இப்ப ஒரு கட்டத்துல அவருக்கு
அவர் நம்மகிட்ட இருந்தவர் தானே, தமிழ்நாட்டு ஆளுநர் தானே.
எதிரான கமெண்ட்ஸ் எல்லாமே ஆளுநர் இவங்க ஜட்ஜஸ் கொடுத்த உடனே அவர் விலகிட்டார். அப்போ அந்த நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிதான் ரவியும் போயிடுவாருன்னு நினைச்சோம். ஏன்னா பன்வாரிலால் புரோஹித் கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஆனால் ரவி வந்து எது நடந்தாலும் பரவாயில்லைன்ற ஒரு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவர் போலத்தான் தெரியுது. அதனால வந்து அது போன்ற ஒரு நிலைப்பாட்டை அப்போது அவர் RN.ravi எடுக்கல. அதே போல பொம்மை வழக்கு நீங்க சொன்னீங்க, அது முழுக்க முழுக்க ஆளுநருக்கு எதிரான வழக்கு இல்ல, அந்த ஆளுநர் வந்து ஆட்சி கலைப்புக்கான எதிரான வழக்கு அது.
356, 356.
அதனாலதான் அது பிரிவை வந்து தவறாக பயன்படுத்துவது.
ஆமா.
அப்பதான் வந்து ஒரு வழிகாட்டுதெல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது நாடாளுமன்றத்திலையும் வந்து வச்சு ஒப்புதல் வாங்கணும், வெறுமனே வந்து ஆளுநருடைய அறிக்கை இல்லாமல் வந்து நடவடிக்கை, அறிக்கையை மட்டும் வச்சுட்டு ஆட்சியை கலைக்க கூடாது என்கிற முடிவு வந்து SR பொம்மை வழக்குல தான் வருது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் அறிக்கை இல்லாமலும் ஆட்சியை கலைத்திருக்கிறார்கள். அது வந்து 91இல் கலைக்கப்பட்ட தலைவர் கலைஞர் ஆட்சி. அது முதல் முறையாக வந்து அந்த அதர்வைஸ்னு ஒரு வேர்டு இருக்கு. ஆளுநரிடம் அறிக்கையை பெறலாம், அதர்வைஸ் ஒன்றிய அரசு நேரடியாக நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கு. அந்த அந்த கண்டிஷனை வந்து முத முத அப்பதான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஏன்னா சுர்ஜித் சிங் பர்னாலா வந்து கலைஞர் ஆட்சிக்கு எதிரான ஒரு அறிக்கையை தர மறுக்கிறார், இந்த ஆட்சியை கலைக்கணுங்கிற ஒரு அறிக்கையை தர மறுக்கிறார். அப்போ உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து இந்த இதை யூஸ் பண்ணி ஆட்சியை கலைத்து விடுகிறார்கள். அப்போ உடனே தன்னுடைய முடிவுக்கு மாறாக ஒன்றிய அரசு செயல்பட்டதுன்னு தெரிஞ்ச உடனேயே சுர்ஜித் சிங் பர்னாலா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுறார். ஆக இப்படி வந்து ஆளுநர்கள் தாங்களாக முன் வந்து முடிவுகளை எடுத்திருக்கிறார். ஆனா இவர் வந்து RN.ravi என்ன செஞ்சாலும் பரவாயில்லை. இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல அவர் இங்க போய் இன்னைக்கு டெல்லியிலே தவம் கிடக்கிறார், எனக்கு மீண்டும் அந்த பதவி கிடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகனா. அப்ப அவர் வந்து இப்படிப்பட்ட ஆள் வந்து எப்படி தார்மீக அடிப்படையில் அந்த பொறுப்பை வந்து விடுவார்? அதன் காரணமாகத்தான் அவர் தொடர்ச்சியாக என்ன செய்தாலும் இந்த ஆட்சி இந்த பதவியை காப்பாற்றி விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அவர் செயல்படுவதை போல தெரிகிறது. இதுவரை நேரடியாக இப்படி ஆளுநர் நியமனத்தை கண்டித்து இல்லை எதிர்த்து வழக்குகள் எதுவும் தொடரப்படலை. ஆனால் இவர் மீது வந்து அப்படி ஒரு வழக்கு வருகிற பட்சத்தில் இவரோட பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து இவருக்கு எதிராக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியா இவர் அந்த அரசோடு மோதல் போக்கை கடைபிடித்திருக்கிறார். இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு ஒரு முறை அல்ல பல முறை அந்த கண்டனத்தை சந்தித்திருக்கிறார் என்றெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவரை மீண்டும் இதே மாநிலத்தில் தொடரச் செய்வது என்பது கண்டிப்பாக இந்த மாநில மக்களை வந்து மனதை வந்து புண்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முறைப்படி சட்ட ரீதியாக எடுத்து வைக்கப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக இவரது பணி மறுநியமனம் வந்து கண்டிப்பாக ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அதாவது நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக சொல்லும்போது சில உதாரணங்களை சொன்னீங்க. தன்னுடைய முடிவுக்கு மரியாதை இல்லை என்று தெரிந்தவுடன் சுர்ஜித் சிங் பர்னாலா வந்து ராஜினாமா செய்கிறார். அந்த இடத்துல தான் ஒரு கவர்னர், ஆனால் என்னை மீறி நீங்கள் ராஜினாமா செய்கிறீங்க, அதர்வைஸ்னு ஒரு வார்த்தையை போட்டு நீங்கள் பண்ணுறீங்க, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்குது அப்போ அப்படிங்கிற அந்த உணர்வு, ஒரு சுயமரியாதை உணர்ச்சியின் அடிப்படையில் அவர் செய்துகிறார். அதே போல் எமர்ஜென்சி காலத்திலையும் கலைஞர் ஆட்சியை கவிழ்க்க மாட்டேன்னு தான் அப்போதைய ஆளுநர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன். கே கே ஷான்னு அவரை சொல்லுவாங்களாம், அதாவது கலைஞர் கருணாநிதி ஷான்னு ஒரு கிரிட்டிசிஸாக சொல்லுவாங்களாம், இவர் திமுக ஆதரவாக இருக்காரு அந்த ஷா 75ல் நான் சொல்கிறது. ஸோ 2 முறை திமுக ஆட்சி கலைப்பின் போதும் கவர்னர்கள் வந்து அதுக்கு உடன்படலை அந்த காலகட்டத்தில். ஏன்னா அதுக்கான பிரீமியா ஃபேசியா இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க, அதுக்கான முகாந்திரம் எதுவும் இல்லையே அப்படின்னு தான் 2 முறையும் சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். சுர்ஜித் சிங் பர்னாலா உதாரணத்தை நீங்கள் ரொம்ப எடுத்துக்காட்டோட சொன்னீங்க, அவர் பண்ணாருன்னு. அதே போல் பன்வாரிலால் புரோஹித் அவர் கொஞ்சம் ஒரு நாணி வெக்கப்பட்டு டக்குன்னு அதை எடுத்துட்டாரு. ஆனால் இவர்களுடன் ஒப்பிடும்போது RN.ravi எதற்கும் அசைகிற மாதிரி இல்லை, அப்படி தானே? தமிழ்நாடு மக்கள் கெட் அவுட் ரவின்னு சொன்னாலும், தமிழ்நாட்டு மாணவர்கள் கெட் அவுட் ரவின்னு ஒரு Twitter இல் ட்ரெண்ட் ஆக்குனாலும், உங்களை போன்ற வழக்கறிஞர்கள் போராடினாலும், அரசியல் கட்சிகள் போராடினாலும், அவர் எதற்குமே இடையில அண்ணாமலைக்கும் அவருக்கும் கூட ஒரு சின்ன பனிப்போர் நடந்ததால ஒரு தகவல் வந்தது, அதுக்கப்புறம் அது இதாகலை. ஸோ எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் என்னை நீ இன்னொரு 5 வருஷம் என்னை மெயின்டைன் பண்ணுங்கிற ஒரு டோனில் தான் அவர் இருக்கிறாரு, அப்படிதானே?
ஆமாம், ஏன்னா இது எல்லாமே தனக்கு அந்த பதவி வந்து எப்படின்னா, ஒரு தகுதி படைத்தவர்களுக்கு பதவி கிடைக்கும் பொழுது அவர்கள் வந்து தனக்கு மரியாதை இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இது மாதிரி ஆட்கள் வந்து அந்த பதவிதான் தங்களுக்கு கௌரவம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன ஆனாலும் அந்த பதவியை விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் தொடர்ச்சியா செய்யறாங்க. ஏன்னா இன்னும் தமிழ்நாட்டிற்கு வந்ததிலிருந்தே, இன்னும் சொல்ல போனால் அவர் நியமிக்கப்பட போகிறார்னு பேசினதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அவர் இங்க சிக்கலை உண்டாக்கத்தான் வர்றாருங்கிறத வந்து ஒன்றிய ஆளுங்கட்சி
ஆமாம், கே எஸ் அழகிரி சொன்னார். அப்போ காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இருந்த கே எஸ் அழகிரி, இவர் நியமனம் செய்த போரே இந்த ஆளுநர் வந்து இவர் வர்றது ஆட்சியை கவிழ்க்கதான்னு கே எஸ் அழகிரி சொன்னார். திமுக காரர் இல்லை, காங்கிரஸ்காரர் சொன்னார்.
கண்டிப்பா காங்கிரஸ்கார் சொன்னார். இன்னும் பாஜக ஆதரவாளர்களே வந்து வெளியில பாத்தீங்கன்னா ஒரு 76 பேட்ச் வந்துட்டாருன்னா அவ்வளவுதான், நடு நடுங்கிடுவாங்க அப்படி இப்படின்னு நிறைய பில்டப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
ஸோ இப்படி இவர் வெறும் மோதல் போக்குக்காகத்தான் வருகிறார், இங்க மாநில அரசோடு உறவை வந்து சீர்குலைப்பதற்காக, மாநில அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு தாமதப்படுத்துவதற்காகத்தான் வருகிறார் என்றே பேசப்பட்டது. ஆனா எந்த காட்டத்துக்கும் வந்து அவர் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய இவ்வளவு தீவிரமான ஒரு, இன்னும் சொல்ல போனால் பொன்முடி வழக்கில் ஒருவேளை இவர் பதவியேற்பு செய்து வைத்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஒருவேளை வந்து நேரடியாகவே நீதிமன்றமே இவரை பதவி நீக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்குத்தான் தலைமை நீதியரசர் அமர்வு வந்து அப்போது கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சது.
ம்
அப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு சட்டத்தையும் தாக்கல் செய்து விட்டு உங்களை வந்து பார்க்கணுமா, இல்ல இது மாதிரி பதவியேற்று அவங்க கொடுக்குறவங்களுக்கு பதவியேற்று வைப்பதுதானே உங்கள் வேலை. இன்னும் சொல்ல போனால் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சராக நீடிக்கும் பொழுது திடீர்னு ஒரு 7 மணிக்கு ஒரு அறிக்கை அனுப்புறார், பிரஸ் நோட் அனுப்புறார், நான் வந்து செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்படி செய்வதற்கு முதல்வருடைய பரிந்துரை இல்லாமல் அப்படி செய்வதற்கான எந்தவித அதிகாரமும் அவருக்கு இல்லை. ஆனா அடுத்து ஒரு 10 மணிக்கு என்ன பண்றாரு, அதையே வந்து வாபஸ் வாங்குறாரு. ஏன்னா அதுக்குள்ள உள்துறை அமைச்சகத்திலிருந்து அவருக்கு வந்து இது போயிடுச்சு, அறிவுறுத்தல் போயிருச்சு, இது தவறான ஒரு நடவடிக்கை, நீங்க இதை செய்யக்கூடாதுன்ன உடனே உடனடியா பாத்தீங்கன்னா 10 மணிக்கு வந்து அந்த அறிவிப்பை நிறுத்தி வைப்பதாக இன்னொரு இது கொடுத்தார். இப்படி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பல்டி அடிப்பது அப்படிங்கிறது வந்து பல விஷயங்களில் அவர் இது மாதிரி செய்திருக்கிறார். வெளியில வந்து தன்னை வந்து ஒரு பெரிய இது மாதிரி காட்டிக்கிட்டு வேற இந்த உச்சநீதிமன்றம் இப்ப சரியான ஆள் என்ன இருக்கணும், இப்ப எனக்கு இப்படித்தான் இருக்கணும், நான் ஆட்சியை கலைக்க ஒப்புதல் தரமாட்டேன்னா தரமாட்டேன்னு நின்னார். அப்ப அதனால்தான் அவர் தன்மான சிங்கம் என்று பர்னாலா அவர்கள் போற்றப்பட்டார். ஆனா இங்க வந்து இவர் எல்லாம் சொல்றாரு, உச்சநீதிமன்றத்துல இருந்து சிக்கல் வந்துடும், தான் பதவிக்கு சிக்கல் வந்துடும் உடனே அந்த வேலையை உடனே செய்து விடுகிறார். அப்ப இதை முதல்ல செஞ்சிருக்க வேண்டியதானே. அப்ப அரசுக்குமே என்ன நடக்கும், நம்ம கேட்கும் போது செஞ்சா இவங்களும் அந்த சுமூக உறவுக்கு ஒத்து போவார்கள். ஆனா ஒவ்வொரு முறையும் அங்கே போய் சொல்லி அங்கிருந்து சொன்ன உடனே இவர் கேட்கிறாரு அப்படின்னும் போது அது அரசுக்கும் வந்து இன்னும் முரண்பாடுகள் அது வந்து கூடிக்கொண்டேதான் போகும். ஆகவே வந்து இவர் விஷயத்தை பொறுத்தளவு இவர் தாமாக முன்வந்து ஒரு முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த முறையும் மீண்டும் பதவியை பெறுவதற்காகத்தான் அடிக்கடி டெல்லியில் போய் முகாமிட்டுக் கொண்டிருக்கிறார். மத்திய அமைச்சர்களை போய் சந்திக்கிறார், அமித்ஷா, கிரண் ரிஜிஜு போன்றவர்கள் எல்லாம் சந்தித்து பேசி வருகிறார். ஆக கண்டிப்பாக வந்து ஆனால் அரசு வந்து கொஞ்சம் சிந்தித்து பார்த்து தான் முடிவு எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இங்க நிறைய மாநிலங்களுக்கும் நியமிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா தமிழிசை அவர்களுடைய ராஜினாமாவுக்கு பிறகு இப்ப பாண்டிச்சேரியில ஆளுநர் இல்லை, தெலுங்கானால இல்லை. ஸோ இப்படி தொடர்ச்சியாக மாநிலங்கள் அதிகமா இருக்கிறதுனால ஒருவேளை இவர் வேறு மாநிலத்திற்கு வேணா ஆளுநராக மீண்டும் பதவி நியமனம் அளித்து வேறு மாநிலத்திற்கு அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இருந்தாலும் அவர்களுடைய இறுதி நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்த பிறகுதான் நம்முடைய சட்டப்படி நாம அடுத்து என்ன முன்னெடுப்புகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கணும்.
ஏன்னா இப்போ இவருக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயங்கள் வருது. கான்ஸ்டியூஷன் படியே நீ நியமிக்கப்பட்டால் நான் வழக்கு போடுவேன்னு தமிழ்நாடு சொல்லுது. அதிகார பலத்தோடு நம்ம மோதுறோங்கிறது வேற. இந்த வழக்கறிஞர்கள் அதிகார மையத்தோட மோதுறாங்க. அமித்ஷாக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அமித்ஷா RN ரவிக்கு சாதகமாக இருப்பாரா, மாநில சுயாட்சிக்கு சாதகமாக இருப்பாராங்கிறது உங்களை போன்ற வழக்கறிஞர்கள் அல்ல, ஒரு சாதாரண குழந்தைக்கு கேட்டால் கூட தெரியும். இருந்தாலும் தமிழ்நாடு மோதி பார்க்குது. இதுக்கு வந்து லாயர் தேவையில்லை, ஒரு வழக்கறிஞர் உங்களை போன்ற சட்ட நிபுணர்கள் வந்து யார் பக்கம் இருப்பார்கள்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கான்ஸ்டியூஷன் படியே நாங்கள் மோதுவோங்கிற மாதிரி வருது இல்லை. இது எல்லாமே ஒரு டெல்லிக்கு வந்து ஒரு இந்த தமிழ்நாடு எப்பவுமே இப்படித்தாங்கிற மாதிரியான ஒரு அதிர்ச்சியும் ஒரு அவங்களுக்கு ஒரு எரிச்சலாக தான் இருக்கும் இல்லையா? தொடர்ந்து முட்டி மோதிக்கிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா அவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து அவர்கள் அலறுவதற்கு காரணமே அந்த ஒரு எதிர்ப்புணர்வு தான். ஏன்னா மற்ற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க இதையே ஒரு அடிப்படையா எடுத்துக்கோங்க. இப்போ பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை வந்தது, தமிழ்நாடுன்ற பெயர் கூட இல்லை, தமிழ்னு பெயர் கூட இல்லை, நமக்கு எந்த திட்டமும் இல்லை, முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டோம். உடனடியாக வந்து போராட்டம் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற வளாகத்திலே நேற்று போராடி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கியிருக்காங்க.
ஆனா இப்போ உடனே இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப அன்புமணி மாதிரி ஆட்கள் எங்களுக்கு ஒரு 25 இடம் கொடுத்திருந்தா நாங்க செஞ்சிருப்போன்றாங்க. ஆனால் கர்நாடகாவில் 25க்கு 17 இடம் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மாநிலங்களவைக்கு அனுப்பி வைத்தது கர்நாடகா தான். ஆனா கர்நாடகாவுக்கும் பூஜ்ஜியம் தாங்க. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன புரிந்து கொள்ள முடிகிறதுனா, பாஜக வந்து வெற்றி பெற்றாலும் ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறது தெரியுது ஒண்ணு. இன்னொன்று வந்து அந்த எதிர்ப்புணர்வு நீங்க சொன்னீங்கல்ல, இது நடக்கும் நடக்காது, ஆனா நான் எதிர்த்து நிற்பேன், நான் துணிஞ்சு சொல்லுவேங்கிற அந்த எதிர்ப்புணர்வு வந்து இப்ப கர்நாடகால வந்து பெரிய எதிர்ப்பு இல்லை, ஒண்ணுமே புறக்கணிக்கப்பட்டாலும் கூட அவர்கள் வந்து, ஏன்னா அவங்க 17 எம்பிக்கள் அங்க இருக்கிறதுனால, சொற்பமான எம்பிக்கள் தான் காங்கிரஸ் கூட்டணி வசம் இருக்கிறதுனால அவங்களால போராட முடியல. அப்போ இந்த எதிர்ப்பை வந்து தமிழ்நாடு தான் பலமாக கொடுக்கிறது. அப்போ அதனால் அந்த எதிர்ப்புணர்வை பார்த்து இவர்கள் அச்சப்படுவதனாலதான் இவங்களுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்கலாகவே எப்போதும் இருக்கிறது.
ஆனால் கான்ஸ்டியூஷன் படி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் போகும்போது லாஜிக்காக நம்ம வாதிட முடியுமா? இப்போ இவர் எங்களை தொடர்ந்து, ஏன்னா நீங்கள் மரபு தர்க்க ரீதியாக பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டீங்க, தார்மீக அடிப்படையில் இவர் இருக்கக்கூடாது, மரபின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, உச்சநீதிமன்ற சுட்டுதல் இதெல்லாம் காமிச்சு சொல்கிறீங்க. கான்ஸ்டியூஷன் படி இப்படி பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியான விஷயங்கள்ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அந்த கோணத்தில் லாஜிக்காக சட்ட ரீதியாக போனா?
இல்ல, அதாவது எப்படின்னா, நீங்க குவாலிபிகேஷன் ஃபார் கவர்னர்னு மட்டும்தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு ரீஅப்பாயின்மெண்ட் பத்தியோ இது பத்தியோ சொல்லலை.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது நாங்க வந்து அதன் அடிப்படையில் நாங்க போட்டோம்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் நாம சைட்ல முன்னிறுத்த வேண்டியது என்ன அப்படின்னா, இவருடைய கடந்த கால நடவடிக்கைகள், கடந்த கால நடவடிக்கைகள் அந்த குறிப்பிட்ட மாநில மக்களுடைய உணர்வை புண்படுத்துவதை போல இருந்தது.
ம் ம்
இப்ப ஏன் நாகாலாந்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டார்? நாகாலாந்துலயே அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு காரணமா தான் அவர் அங்கிருந்து பணிமாறுதல் கொடுக்குறாங்க. ஆகவே வந்து இங்கே இப்படி நடந்திருக்காரு, அவரை மீண்டும் வந்து பணி நியமனம் செய்வது தவறு அப்படிங்கிறத வந்து நம்ம வாதிட முடியுமே தவிர, நேரடியா வந்து ஒருத்தர் ரீஅப்பாயிண்ட் பண்ண முடியாது, இல்லை வந்து அவங்களுடைய ஜெனரல் குவாலிஃபிகேஷன்ஸ் தான் அதுல அரசியலமைப்புல சொல்லப்பட்டிருக்கு. 35 வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் இந்திய குடிமகன், இப்படிதான் அதுல வந்து இது இருக்கே தவிர, இது மாதிரியான, ஏன்னா இது மாதிரியான சிக்கல்கள் எழும் அப்படிங்கிறது வந்து அவங்க முன்னரே தீர்மானிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா கவர்னருடைய ரோலை பத்தி அரசியல் நிர்ணய சபையில் நீண்ட விவாதம் நடக்குது.
ம் ம். ஆமாம்.
அப்பவே அவங்க என்னென்ன தெளிவா சொல்லிடுறாங்க அப்படின்னா, யாருக்கு, அதாவது ஆளுநருக்கா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கா யாருக்கு அதிக அதிகாரம்னு ஒரு டிபேட் அங்கே வரும் பொழுது, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசுக்கு தான் வந்து அந்த முழு அதிகாரம் இருக்கிறது. ஆளுநர் வந்து பெயரளவுக்கான தலைவராகத்தான் இருப்பார், அமைச்சரவையின் முடிவுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநருங்கிறத தெளிவாக சொல்லிடுது. ஆமா, இதையும் மீறி ஒருத்தர் பின்னாடி வருவாரு, இப்படிலாம் பண்ணுவாருங்கிறது வந்து அப்போ அரசியலமைப்பு சட்டம் ஃப்ரேம் பண்ணும்போது அவங்களுக்கு இது மாதிரியான எக்ஸெப்ஷன்ஸ் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால வந்து அதை நேரடியா மென்ஷன் ஆகாம இருக்கலாமே தவிர, இது கடந்த காலத்தில் பின்பற்றப்பட்ட மரபு இதுதான் அப்படிங்கிறத முன்வைத்தும், அதே போல இந்த மாநில மக்களுக்கு எதிராக இவர் செயல்பட்ட விதத்தையும் குறிப்பிட்டு நாம் அந்த வழக்கை வந்து தொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் நமக்கு ஏற்ற ஒரு தீர்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு.
ம். ஒரு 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 முன்மாதிரி அமையலாம், ஒரு பிரசிடிங் அமைய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய வழக்குகள் தமிழ்நாடு முன்னெடுக்கிற வழக்குகள் தான் பாத்தீங்கன்னா முன்மாதிரி வழக்குகளாவே நிறைய விஷயத்துல அமையுது.
ம். ம்.
ஏன்னா குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப பேரறிவாளன் விடுதலைக்கும் போது திமுக ஆட்சி வந்துருது. திராவிட மாடல் ஆட்சி இப்போ 2021 வந்த உடனேயே அந்த குற்றம் சாட்டப்பட்ட 6 பேருக்குமே வந்து முதல்ல வந்து இது பரோல் கொடுக்குறாங்க. அந்த பரோல் நீட்டிக்கப்படுது, தொடர்ச்சியா பரோல் நீட்டிக்கப்படுது. பேரறிவாளன் அவர்களுக்கு மட்டும் முதலில் தீர்ப்பு வந்து விடுகிறது. அடுத்த அதே போல அந்த தீர்ப்பை பின்பற்றி மற்ற ஐவர்களுக்கும் வருது. அப்ப அதை பற்றி பேசும் பொழுதே வந்து உதாரணத்துக்கு நம்முடைய அதிலே ஒருவராக இருந்த அருப்புக்கோட்டையை சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்கள், அவருடைய நண்பர் நம்ம மதுரையில பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னார், அவர் வந்து அவரோடு சென்றவர் ரவிச்சந்திரன் பரோல்ல இருக்கும்பொழுது அவங்க போய் பாக்குறாங்க.
ஆமா.
பார்க்கும்போது என்ஆர் இளங்கோ அவர்களை சந்திக்கிறார்கள், திமுகவுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர்.
ம். ம்.
அப்போ வந்து என்ஆர் இளங்கோ சொல்றாரு, அமைச்சரவையின் தீர்மானத்தின் அடிப்படையிலே கூட விடுதலை செஞ்சிடலாம், ஆனால் அதுக்கு மீண்டும் வழக்குக்கு போகும், அதனால நம்ம நீதிமன்ற உடைய மூலமாகவே அமைச்சரவை எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொல்ல வச்சு இது பண்ணோம்னா பிற்காலத்துக்கு இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கும், யாராலையும் அந்த தீர்ப்பை வந்து உடைக்க முடியாது.
ம்.
இன்னொரு அப்பீல்ல போறாங்கன்னாலும் இப்ப உச்சநீதிமன்றத்திலே இன்னொரு மேல்முறையீட்டுக்கு போனால் கூட இதை எதுவும் செய்ய முடியாது, அதனாலதான் நம்ம அந்த முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இதை போல வந்து நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் ஒரு இதுதான் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா ஒரு இந்த கேஸா அமையும், ஒரு லேண்ட்மார்க் கேஸா, லேண்ட்மார்க் ஜட்மெண்டா அமையக்கூடிய வாய்ப்பு.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. ஏன்னா இந்த கேஸ்லயே இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து அந்த சட்ட மசோதாக்களை காலதாமதம் பண்ணுவதற்கு ஆளுநர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட பதில் என்னன்னா, இத்தனா தேதிக்குள்ள இந்த நேரத்தில் கையெழுத்து போடணும்னு ஆளுநரை சொல்ல சொல்லி எந்த சட்டமும் இல்லை, அப்படி எங்களுக்கு எந்த வழிகாட்டு நெறிமுறைகளும் இல்லை அப்படிங்கிறத தான் அவங்க மீண்டும் மீண்டும் வாதமாக வைத்த போது உச்சநீதிமன்றம் அப்ப என்ன சொன்னாங்க, கால வரையறை இருக்கணும், உங்க இஷ்டத்துக்குலாம் அது பண்ண முடியாதுனாங்க. அப்ப ஏற்கனவே ஆளுநருக்கு அப்படி ஒரு அது கொடுக்கப்பட்ட வழிமுறையில் இல்லை என்ற போதிலும் உச்சநீதிமன்றம் அதை மாற்றியது. அதாவது நீங்க இதான் சாக்குன்னு நீங்க போட்டு அது மேல உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அந்த ஃபைல் மேலலான்னு ஒரு விஷயத்த சொல்லுச்சுல, அதையெல்லாம் நான் முன்மாதிரியா கேட்டு தான் கேட்கிறேன். அப்ப இதையெல்லாம் காரணமாக வச்சு நம்ம கொண்டு வரலாம்ல, கொண்டு வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா அப்படி வரக்கூடிய தீர்ப்பு வந்து கண்டிப்பாக இனி வரும் எதிர்காலத்திற்கு ஒரு வழிகாட்டும் ஒரு தீர்ப்பாக அமையும்.
கண்டிப்பா. இந்த ஆளுநர் நீடிப்பாரா மாட்டாரா, இதில் உள்ள சட்ட ரீதியான அணுகுமுறைகள் என்ன, என்னென்ன முன்மாதிரிகள், இதே மாதிரி ஆளுநருடன் பிரச்சனை செய்த மாநில அரசுகள், மத்திய அரசே நீக்க சொன்னாலும் நீக்க வாய்ப்பில்லை, நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று தன்மானத்துடன் விலகிய ஆளுநர்கள், பெரும்பாலும் டெல்லி அரசின் கைப்பாவையாக இருந்த ஆளுநர்கள்னு பல்வேறு விஷயங்களை ஒப்பிட்டு இப்போ RN.ravi அவர்கள் எல்லாவற்றையும் விட ஒருபடி மேலாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப அழகா உங்க அரசியல் பார்வையினுடன் மட்டுமல்லாமல் சட்ட ரீதியா யதார்த்த ரீதியா இதை எப்படி அணுகணுங்கிறதையும் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.